மற்ற உயிர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதமான விஷயங்கள். கொக்கை பார்த்து பொறுமையை கற்றுக்கொள். எறும்பை பார்த்து சுறுசுறுப்பை கற்றுக்கொள். தேனீயை பார்த்து உழைப்பை கற்றுக்கொள். காகத்தை பார்த்து பகிர்ந்துண்ண கற்றுக்கொள். நாயை பார்த்து நன்றியை கற்றுக்கொள். வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது கொக்கு பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. தன்னோட இரைக்காக தொடர்ந்து ஆறு மணி நேரம் ஒரே இடத்துல வெயிட் பண்ணுமா. சிங்கம் படத்தில் கூட ஒரு டைலாக் வரும், ஓடுமின் ஓட உருமின் வரும் என காத்திருக்குமா கொக்கு சிங்கம் அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும். அதாவது தன்னோட இலக்கை அடையிறதுக்கு அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குமா கொக்கு. அடுத்ததாக எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும், அதுக்கு எறும்பு எக்ஸாம்பிள்னு சொல்கிறாங்க. தேனியை பார்த்து உழைப்பை கற்றுக்கொள். தேனியை பார்த்து உழைப்பு மட்டும் கிடையாதுங்க, சேமிப்பையும் கற்றுக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு காகத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நாயை பார்த்து நன்றியை கற்றுக்கொள். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. நாம் வளர்கிறதுக்கு யாராச்சும் ஒரு உதவி பண்ணாங்கன்னா அந்த உதவியை நாம் வளர்ந்ததுக்கப்புறம் மறக்கவே கூடாது. ஏன்னா நன்றி மறத்தல் நன்றன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எப்போவுமே நன்றியோடு இருப்போம். நன்றி.